உங்களுக்கு அலகு 3லேருந்து சமன்பாட்டின் தீர்வு காண்க, அதில் ஒரு சமு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ஒரு சமன்பாடு. இதில் எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னால் இருக்கிறத நம்ம என்னென்னு வைக்கிறோம்? ஏவோட வேல்யூன்னு வச்சுக்கிறோம். அடுத்து எக்ஸுக்கு முன்னால் இருக்கிறது பியோட வேல்யூ, மைனஸோடு எடுத்துக்கணும், p plus q whole square. அடுத்து சியோட வேல்யூ வந்து p plus q whole square. So ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நம்ம கொடுக்கப்பட்ட சமன்பாட்டிலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வந்து நம்ம ஃபார்முலாவில் போட போகிறோம். Formula x equal to minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. இப்போ இந்த ஃபார்முலாவில் ஏவோட வேல்யூ, அதுக்கப்புறம் பியோட வேல்யூ, சியோட வேல்யூவை நம்ம ஜஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? போட போகிறோம். இப்போ முதல்லயே மைனஸ் இருக்குது. பியோட வேல்யூ என்ன இருக்கீங்க? Minus into p plus q the whole square இருக்குது. ஸோ இந்த மைனஸ் இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ பியோட வேல்யூ வந்து p plus q the whole square, first step. அடுத்து இது என்னது? ப்ளஸ் ஆர் மைனஸ், இங்கே என்ன இருக்குது? ரூட்டு. இப்போ பியோட வேல்யூ போட்டு நம்ம என்ன போடணும்? ஸ்கொயர் போடணும். ஆல்ரெடி பியோட வேல்யூலேயே ஒரு ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த மைனஸ் பி ப்ளஸ் கியூ ஸ்கொயருக்கு நம்ம என்ன போட்டுக்கணும்? ஒரு ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கணும். இங்கே நடுவில் என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. 4 வந்து ஃபார்முலாவில் இருக்குது. இன்ட்டு ஏவோட வேல்யூ வந்து பி கியூ இன்ட்டு சியோட வேல்யூ வந்து p plus q the whole square divided by நம்மளுக்கு என்ன இருக்குது? 2a. ஏக்கும் நம்ம என்ன போட்டுடலாம்? பிக்யூன்னு வேல்யூவை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ அடுத்த step p plus q the whole square plus or minus root of இந்த மைனஸை முதல்ல ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ இந்த 2 இன்ட்டு 2 வந்து பி ப்ளஸ் கியூ என்ன ஆகிடும்? 4ன்னு ஆகிடும். அடுத்தது இங்கே என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. மைனஸ் 4PQ, அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா into p plus q the whole square இருக்குது. ஸோ இதில் ஒரு பி ப்ளஸ் கியூ, இதில் ஒரு p plus q whole square இருக்குது. அப்போ நம்ம காமனாக வெளியில் எடுத்துடலாம். இப்போ பி ப்ளஸ் கியூவை கியூ ஹோல் ஸ்கொயரை நம்ம காமனாக வெளியில் எடுக்கிறோம். இதில் 4ல் 2 வெளியில் வந்துடுச்சு. அப்போ மிச்சம் என்ன இருக்கும்? 2 இருக்கும். மைனஸ் இது வந்து நம்ம வெளியில் எடுத்துட்டோம். அப்போ இங்கே எது மட்டும்தான் இருக்கும்? 4PQ இது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? Divided by 2PQ as usual என்ன இருக்கோ அதை நம்ம அப்படியே எழுதிட்டோம். இப்போ அடுத்தது p plus q the whole square plus or minus இது வந்து p plus q the whole square. இப்போ இங்கே உள்ளே வந்து இந்த p plus q the whole square இருக்குல்ல, இதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா எழுதலாம். P square plus 2PQ plus என்ன வரும்? Q square. So இதுக்கு வந்து p square plus 2PQ plus q square minus 4PQ. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம் நம்ம.
வேறு மீதியெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணல, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ இதில் வந்து பி ஸ்கொயர் அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மைனஸ் 4 பிக்யூவில் 2 பிக்யூ போகுது. மைனஸ் 4 பிக்யூவில் ப்ளஸ் 2 பிக்யூ போயிடுச்சுன்னா நம்மளுக்கு மைனஸ் 2 பிக்யூ இருக்கும் இல்லையா? மைனஸ் 2 பிக்யூ ப்ளஸ் என்னது Q square divided by 2 PQ அப்படியே இருக்குது. இப்போ இந்த ஃபுல் ஃபார்மை மட்டும் நம்ம கவனிக்கணும். இந்த ஃபுல் ஃபார்ம் பார்த்தா P minus Q the whole square ஃபார்மில் இருக்குது. P square minus 2 PQ plus Q square இந்த ஃபார்மில் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம இதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறோம்? இதை வந்து நம்ம எப்படி வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம்? அப்போ P plus Q the whole square plus or minus ஏற்கனவே இருக்க P plus Q the whole square இதுக்கு இப்போ அடுத்த ஸ்டெப்பில் P plus Q the whole square plus or minus இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு P plus Q into P minus Q divided by 2 PQ. Almost நம்மளுக்கு வந்து ஆன்சரை நெருங்கிட்டோம். இப்போ இதில் ப்ளஸ் போட்டு ஒரு ஆன்சரும் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டு ஒரு ஆன்சரும் கொடுக்கணும். இப்போ P plus Q whole square plus போட்டுக்கலாம். இது வந்து பி ப்ளஸ் கியூ, இது வந்து என்னது P minus Q divided by 2 பிக்யூன்னு இருக்குது. அதே மாதிரி வேறு ஒன்றுமே ஒரு சேஞ்சுமே கிடையாது. இங்கே நம்ம ப்ளஸ் போட்டிருக்கோம், இங்கே வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? மைனஸ் எடுத்துக்கணும். இப்போது பி ப்ளஸ் கியூ இங்கே இருக்குது, பி ப்ளஸ் கியூ இங்கே இருக்குது. அதை நம்ம காமனாக வெளியில் எடுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டில் ஒன்று எடுத்துட்டா உள்ளே எத்தனை இருக்கும்? ஒன்று இருக்கும் இல்லையா? ப்ளஸ் இதில் பி ப்ளஸ் கியூவை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ என்ன இருக்குது? பி மைனஸ் கியூ நம்மளுக்கு வெளியில் இருக்குது, டிவைடட் பை 2 PQ இருக்குது. இதே மாதிரி இங்கே பி ப்ளஸ் கியூவை நம்ம வெளியில் எடுக்கிறோம். வெளியில் எடுத்துட்டா ரெண்டில் ஒன்று வெளியில் எடுத்துட்டோம். அப்போ உள்ளே வந்து ஒன்று இருக்கும். இங்கே வந்து பி ப்ளஸ் கியூவை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது? பி மைனஸ் கியூ வந்து வெளியில் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகிடும். இப்போ உள்ளே வந்து பி ப்ளஸ் கியூ இருக்கா, இன்ட்டு இது ஒரு பி, இது ஒரு பி, மொத்தம் எத்தனை பி? ரெண்டு பி. கீழே வந்து 2 PQ. இந்த ரெண்டுக்கு ரெண்டு, இது ரெண்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு P plus Q by Q கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து இது வந்து பி ப்ளஸ் கியூ இருக்குது. இப்போ இங்கே உள்ளே நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணணும். சிம்ப்ளிஃபை பண்ணும்போது பி ப்ளஸ் கியூ இந்த மைனஸால் மல்டிப்ளை பண்ணால் இது கிடச்சிரும். இப்போ இந்த பியும் பியும் கேன்சல் ஆகிடும். இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னா பி ப்ளஸ் கியூ, இது ஒரு கியூ, இது ஒரு கியூ. இப்போ எத்தனை கியூ?
இப்போ இந்த ரெண்டு ரெண்டு q q cancel ஆயிடுச்சுன்னா p plus q by p. இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர்.